பாக்கியலட்சுமி சீரியல்ல விலக போகிறேன் இந்த மாதிரி மறுபடியும் அறிவித்த கோபி காரணம் இதுதானா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா கோபி கேரக்டரில் நடிகர் சதீஷ் தான் நடிச்சிட்டு வராரு. இவர் இன்னைக்கு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பாக்கியலட்சுமி சீரியலிருந்து நான் விலக வேண்டிய நேரம் வந்துருச்சு இந்த மாதிரி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாரு. இது இப்போ இணையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான கமெண்ட்டுகளை குவிச்சிட்டு வருது. பாக்கியலட்சுமி சீரியலுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிகமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. இந்த சீரியல் நாலு வருடங்களுக்கும் மேலாக ஒளிபரப்பாக்கிட்டு வருது. இந்த சீரியலில் ஆரம்பத்தில் இருந்த பல நடிகர்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு பதில் இவர் அப்படிங்கிற மாதிரி மாறிட்டாங்க. ஆனால் கதாநாயகனா கோபி கேரக்டரில் நடிகர் சதீஷ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடிச்சிட்டு வராரு. இவர் கதாநாயகனா அப்படி இல்லைனா வில்லனா அப்படிங்கிற மாதிரி குழம்பி போகிற வகையில் தான் இவருடைய கதாபாத்திரம் வந்துட்டு அந்த சீரியலில் இருக்கும். அதுலேயும் வில்லன் போல பாக்கியாவுக்கு சவால் விட்டுக்கிட்டு இருந்தாலும் தன்னுடைய அம்மா அப்பா மேலே இவருக்கு இருக்கிற பாசம் அண்ட் குழந்தைங்க மேலே இவர் காட்டுற பாசத்தை அப்பப்போ அந்த ஷோவில் காமிச்சு இவர் தான் பெஸ்ட் ஃபாதர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்களையுமே கவர்ந்துட்டார். ஆனாலும் போன வருஷத்தில் விஜய் அவார்ட் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலில் நடித்த பலருக்குமே அவார்ட்ஸ் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் சதீஷுக்கு எந்தவித விருதுகளுமே கொடுக்கப்படலை. இது ரசிகர்கள் மத்தியிலையுமே ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் பாக்கியலட்சுமி சீரியலிருந்து நான் விலக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சதீஷ் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தார். அதுக்கு அதிகமான ரசிகர்கள் வேண்டாம், நீங்கள் சீரியலில் கண்டிப்பாக தொடரணும், உங்களுக்காகத்தான் நாங்கள் இந்த சீரியலை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து சேனல் தரப்பினர் அண்ட் சீரியல் தரப்பினருமே பார்த்தீங்கன்னா சதீஷ் கிட்ட பேச அவர் அந்த முடிவையும் கைவிட்டிருந்தார். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பாக்கியலட்சுமி சீரியலை விட்டு நான் விலகிற தருணம் நெருங்கிருச்சு இந்த மாதிரி ஒரு கேப்ஷன் ஒன்றையும் கொடுத்துருக்கிறாரு. இவர் செகண்ட் டைம் சீரியலை விட்டு விலக போகிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதோட அந்த பதிவில் தான் சோகமாக இருக்கிற ஃபோட்டோ ஒன்றையும் ஷேர் பண்ணி அதுக்கு கீழே ஒரு பொய்யை முத்தமிடுறதை விடவும் உண்மை கிட்ட அறை வாங்கிக்கலாம் இந்த மாதிரி எடிட்டுமே பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதே நேரத்தில் சதீஷ் இந்த சீரியலிருந்து விலகணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்த முடிவு இப்போதைக்கு சரியானது தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ பலருமே பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. காரணம், பாக்கியலட்சுமி சீரியலினுடைய கதை பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் இருந்தது போல் இப்போ இல்லை அப்படிங்கிறது பலருடைய கருத்தாவுமே இருக்குது. இந்த சீரியலுக்கு தூண் போல இருந்த ராமமூர்த்தி பார்த்தீங்கன்னா திடீர்னு இறந்து போகிறது போல கதையை வச்சுருந்தாங்க. அதுலேயும் அவருடைய இறுதி சடங்கு காட்சிகளை எல்லாமே இயல்பாக காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி பல வாரங்கள் அழுகாட்சி காட்சிகளை காமிச்சு பார்க்குற ரசிகர்கள் எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா வெறுப்பேற்றி வச்சுருந்தாங்க. இந்த முக்கியமான எபிசோடுகளுக்கு அதிகமான டிஆர்பி வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்திருந்த நிலையில கடைசியில் அதிர்ச்சி தான் கிடைச்சிது. அந்த வாரத்தில் டிஆர்பி பார்த்தீங்கன்னா அதிக அளவில் குறைஞ்சிருந்துச்சு. அதுலேயும் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி பார்த்தீங்கன்னா நேற்று வெளியான நிலையில பாண்டியன் ஸ்டோர் சீரியலை விடவுமே பார்த்தீங்கன்னா இந்த சீரியலினுடைய டிஆர்பி வந்துட்டு குறைஞ்சிருக்குது.
ராமமூர்த்தியினுடைய மறைவிற்கு அப்புறமா சீரியலில் கதை வேகமாக இல்லை, அரைச்சமாவே அரைக்கிறது போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி பலருமே சொல்கிற நிலையில கோபி இப்போ இந்த சீரியலிருந்து விலகினாரு அப்படின்னா இந்த சீரியல் முடிஞ்சிரும் அப்படிங்கிறது பலருடைய கருத்தாவுமே இருக்குது. ஏற்கனவே சதீஷ் சீரியலை விட்டு விலக போகிற அப்படிங்கிற மாதிரி சொன்னது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினது போல இப்போ பரபரப்பை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதுமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அண்ட் சதீஷ் இந்த முறை இன்ஸ்டாகிராம் பதிவோடு நிறுத்த போகிறாரா, அப்படி இல்லைனா நிஜத்துலேயுமே சீரியலிருந்து விலக போகிறாரா அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.